இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, தந்தையின் ஒரே மகனே, உம்மை துதிக்கின்றேன். மூவொரு இறைவனே, உம்மை ஆராதிக்கின்றேன். என் பாவங்களை எல்லாம் மன்னித்து மறைத்து வாழ்வு தருகின்ற தயவிற்கு நன்றி கூறுகின்றேன். நீர் கண்டவைகளுக்கும் கேட்டவைகளுக்கும் அனைவர் முன்பும் சாட்சியாய் இருக்க வேண்டும். இனி ஏன் காலம் தாழ்த்த வேண்டும்? எழுந்து அவரது திருப்பெயரை அறிக்கையிட்டு உமது பாவங்களிலிருந்து கழுவு பெற்று திருமுழுக்கு பெறும் என்று இன்றைய இறைவார்த்தையில் சவுலை பவுலாக வாழ அழைப்பதை வாசிக்கும் நான் உம்மை துன்புறுத்தும், உம்மை மனம் நோகச் செய்யும் என் வாழ்க்கை பழக்கங்களை விட்டு உமது சீடனாக மாறிட கிருபை தாரும். கடையன் என்னை கண்ணோக்கி உமது ஊழியம் செய்ய அருள் தந்தவரே, உமது ஊழியத்தை பரிசுத்தமாய் முழு மனதுடன் செய்திட அருள் தாரும். ஆண்டவரே இயேசுவே, நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்கள் செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்றவரே, உமது பரிசுத்த வார்த்தையை நம்பி அதை என் வாழ்வில் வாழ்வாக்கவும் உமது வார்த்தை என்னுள் இருந்து செயலாற்றவும் வேண்டுமென்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.